சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. நான் நல்லா இருக்கேன் சாமி, கண்டிப்பாக நீங்களாம் நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த பங்குனி உத்திர பூஜை மற்றும் அந்த விஷு, அதாவது சித்திரை 1ஆம் தேதி மலையாள வருட பிறப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சித்திரை மாத பூஜைக்காக சபரிமலை சன்னிதானம் வந்து என்றைக்கு நட திறக்க போகிறாங்க, என்னென்ன விதிமுறைகள் அங்கே பின்பற்ற போகிறாங்கன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் வீடியோ பேசிகிட்டு இருக்க தேதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி. இன்றைக்கே நான் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2025 ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்கு திருநடை வந்து திறக்கப்படுது. அதாவது நம்ம ராஜீவ் தந்திரியும் அவங்களோட பையன் பிரம்மதத்தனும் இன்றைக்கி திருநடையை திறந்து வைக்கிறாங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி திருநடை திறக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 18ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு திருநடை வந்து பக்தர்கள் வந்து தரிசனத்துக்காக திறந்திருக்கு. இந்த 19 18 நாளில் என்னென்ன மாதிரியான பூஜைகள் அங்கே இருக்குது, என்னென்னமான விசேஷங்கள் அங்கே இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சபரிமலை சன்னிதானம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை மார்கழி ஒரு தை பார்த்திங்கன்னா பெரிய ஒரு திருவிழா கோலம் இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக இப்போ நடக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் பார்த்திங்க அப்படின்னா இந்த இதை 3 பிரிவாக பிரிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு, அதாவது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி நட திறக்கிறாங்க. 2ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா ஐயனுக்கூட அந்த கொடியேற்றம் நடக்குதுங்க. அதாவது பங்குனி உத்திரத்துக்கு கிட்டத்தட்ட ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் பங்குனி உத்திரம் இருக்குங்க. இன்பிட்வீன் கேப்பில் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐயனுடைய பார்த்திங்கன்னா அந்த மலையாள மாத பிறப்பு விஷுன்னு சொல்லுவாங்க. மலையாள வருட பிறப்புக்கு வந்து அதுக்கான ஆயத்த ஏற்பாடுகள் பண்ணிடுவாங்க. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கக்கிழமை உங்களுக்கு விஷு. அப்புறம் அப்படியே மாத பூஜையும் தொடர்ந்து நடக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ஐயனோட திருநடை நைட்டு 10 மணி வரைக்கும் நட திறந்துருக்குங்க. சரி, என்னென்ன விதிமுறைகள் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சென்ற மாதமே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதாவது இருமுடியோடு வரக்கூடிய பக்தர்கள் அந்த 18 படி ஏறி வந்து நேரடியாக ஐயனை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு சில பேர் சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு குழந்தைகள் வச்சுருந்தா அதை பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இதில் வந்து திருவிதாங்கூர் தேவஸ்தானம் வந்து தோற்று போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலைங்க. அது என்ன ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்ககிட்ட குழந்தைகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்களில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, அந்த சுற்றி, அதாவது குழந்தை வந்தோடனே கொடி மரத்து கூடி சைடில் கூடி சுற்றி ஃபஸ்ட் ரோவில் விடுவாங்க. அந்த விதிமுறை நீங்கள் இப்பயும் பின்பற்றலாம். நீங்கள் வயதானவர்களோ அப்படி இல்லை உங்ககிட்ட குழந்தைகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா 18 படி ஏறிட்டு அந்த அந்த கீழே அந்த படிக்கட்டு கீழே கூடி சுற்றி உங்களுக்கு வந்தால் ஃபஸ்ட் ரோவில் விட்டுருவாங்க. குழந்தை இல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிளியர் கட் ஆகிக்கோங்க. குழந்தை இருந்தாலும் இந்த புது முறையில் பார்க்கலாம். அதுக்கான வழி என்ன அப்படின்னா, அங்கே உள்ள போலீஸ்காரங்க, நான் சொன்னது உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் 18 படி ஏறு காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொன்னால் அவங்களுக்கு உங்களுக்கான உதவியை புரிவார்கள். இரண்டாவது, சிவில் தரிசனத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னென்னா, நைட்டு 9:30 மணிக்கு மேலே சிவில் தரிசனத்துக்கு அனுமதி கிடையாது. காலையில் 6 மணிக்கு அப்புறம் தான் சிவில் தரிசனத்துக்கு அனுமதி உண்டு. என்ன காரணம்னா, நைட்டு 10 மணிக்கு நட அடைச்ச பிறகு இருமுடியோடு வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அவங்க வந்து நடப்பந்தலில் தேங்கி இருப்பாங்க. அந்த கூட்டத்தை கிளியர் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அதை அனுமதி கொடுத்துருக்காங்க. முந்தையே பார்த்தீங்க அப்படின்னா அது சொல்லப்படாத இது வச்சுருந்தாங்க. 5:15 5:30க்கு தான் திறப்பாங்க. அதை திறந்து விட்ருவாங்க 18 படியை. பட் இதை திறக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ 6 மணின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, ஏன் சாமி நைட்டு 9:30க்கு ஹரிவராசனம் போட போகும்போது சிவில் தரிசனம் வேணான்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆளுங்க என்ன பண்ணிடுறோன்னா, நம்ம இருமுடியோட தரிசனம் பார்த்துட்டு 9:30 9:45 வரைக்கும் திருப்பி போய் திருப்பி போய் லைனில் சிவில் தரிசனம் க்யூவில் வந்து நிற்க ஆரம்பிச்சிடறோம் சாமி. அப்படி நிற்க நிற்க இருமுடியோடு வரக்கூடிய பக்தர்களும் நிற்கிறாங்க. நம்மளும் ரெண்டாவது டைம் நம்ம சாமி பார்க்க நிற்கிறோம். முதல் டைம்னா கூட பரவாயில்ல, இப்போ எல்லா கூட்டத்தையும் 10 மணிக்குள்ளே சாமி பார்க்க வைக்க முடியல. அதனால் நீங்கள் ஹரிவராசனம் பார்க்கணுன்னா 9:15க்கெலாம் போய் நின்று 9:30க்கு தரிசனம் முடிச்சுட்டு அந்த சரௌண்டிங்கில் நின்றுக்கோங்க. மேல் சாந்தி ரூமுக்கு போகக்கூடிய ரூமு, தந்திரி ரூமுக்கு போகக்கூடிய ரூம் பக்கத்தில் நீங்கள் நின்றுக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் வெற்றிகரமாக நீங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கலாம். ஹரிவராசனம் இருக்கும்போது இதை சில பேர் குறை சொன்னாங்க. ஏதாவது புது புது மாற்றங்கள் திருவிதாங்கூர் தேவசம் கொண்டு வரும்போது சில சர்க்கிள்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நான் இதை சர்க்கிளாக சொல்ல மாட்டேன் சாமி. அடுத்து ஒன்று, உங்களுக்கு வந்து இது கிளியர் ஆச்சு. நான் குழந்தை வச்சுருக்கேன், குழந்தையோட ஏறுறதுக்கு அந்த ரூட் உங்களுக்கு சொல்லிட்டேன். ரெண்டாவது, சிவில் தரிசனத்துக்கு 6 மணிக்கு அப்புறம் தான் உங்களால் பார்க்க முடியும், 9:30க்கு அப்புறம் பார்க்க முடியாது சாமி. இது வந்து திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வாட்டில் 9:30க்கு போய் தரிசனம் பார்த்துட்டு சாமி பார்த்துட்டே நீங்கள் போய் சொல்கிறீங்கன்னு கமெண்ட் போடாதீங்க. நானாக ரூமரை ஸ்ப்ரெட் பண்ணலை, எதுவுமே பண்ணல. இது திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சொன்னது. அடுத்து நீங்கள் நம்ம என்ன வரப்போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியாத ஒரு விஷயம் தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது சபரிமலையில் பெண்களுக்கு, அதாவது குறிப்பிட்ட வயது பெண்கள் 10 வயதுலேருந்து 50 வயது குறிப்பிட்ட பெண்களுக்கு அனுமதி இல்லைன்றது தெரியும். ஆனால் ஹரிவராசனம் போடக்கூடிய சமயம் நல்லா கேட்டுக்கோங்க சாமிமார்களே, 9:45க்கு மேலே எந்த பெண்களுக்குமே அனுமதி கிடையாது. அதாவது அத்தாள பூஜை முடிஞ்சு ஹரிவராசனம் போட்டாங்க அப்படின்னா, நீங்கள் குழந்தை 10 வயதுக்கு கீழே குழந்தையாக இருந்தாலும் 50 பேருக்கு மேலே பெண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல சாமி பார்க்க அனுமதி இல்லை. அங்கே காவல்துறை அனுமதிக்க மாட்டாங்க. இது உண்மை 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 உண்மை. அங்கே போனீங்கன்னா காவல்துறை உங்களை தடுத்து நிறுத்திடுவாங்க. ஹரிவராசனம் படிக்கும்போது மாளிகைப்புறத்துக்கோ கொச்சி சாமிக்கோ அனுமதி இல்லை. இது அந்த காவல்துறை தடுத்து நிறுத்துறாங்க. அடுத்து இப்போ நான் வரக்கூடிய சில நாட்களில் வந்து நான் கீழே பார்த்தேன் சாமி, 50 வயசு பூர்த்தி அடையாத பெண்கள் கிட்டத்தட்ட கரெக்டாக 50 வயசு நடக்கு, 49 வயசு நடக்குது, கேரளா காவல்துறையால் கீழே தடுத்து நிறுத்தப்பட்டுறாங்க. அங்கே அழுதுக்கும் போது நமக்கு மனம் சங்கடமாக இருக்குது. அதனால் நீங்கள் வரக்கூடிய கண்டிப்பாக இதான் சபரிமலையை வந்து நீங்கள் டூரிஸ்ட்டாக ஆக்கிட்டீங்க. ஒரு குருசாமி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்கன்னா அப்படி இருக்காது. அவருக்கு தெரியும், அந்த டேட்டா பரத்தை வாங்கி கரெக்டாக செக் பண்ணி 50 வயசு ஆயிடுச்சான்னு பார்த்து விடுவார். நம்ம அந்த இடத்துக்குலாம் நம்ம போகிறதில்ல. குருசாமியை சபரிமலை யாத்திரையில் நம்ம குருசாமியை மதிக்கிறதே இல்லை. அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்தாச்சு. அதனால் தயவு செய்து மாலை அணிந்து ஒரு மண்டல விரதம் இருந்து நீங்கள் வாங்க. ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல அந்த 50 வயசு கிராஸ் ஆகாமல் நீங்கள் வரும்போது குருசாமினா எச்சரித்து வரக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. சும்மா நீங்கள் வாட்டில் மாலை போடுறோம், ஒரு கணக்கு இல்லாமல் வர போய்து எப்படி இருக்குது சாமி? நீங்கள் மட்டும் மாதம் மாதம் நீங்கள் போகிறீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன், நான் வருடத்துக்கு ஒருக்கா மட்டும்தான் ஒரு மண்டல விரதம் இருந்து இருமுடி ஏந்தி போவேன். மித்த மாதங்களுக்கு நான் சேவை பண்ணுறதுக்கு அங்கே நிலவரம் எப்படி இருக்குது, பக்தர்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு விரதம் இருந்து சிவில் தரிசனத்தில் போவேன். நான் உங்களுக்கு சேவை பண்ணணும், உங்களுக்கு நான் ஒரு சரியான ஒரு தகவலை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ நான் அந்த இடத்துக்கு போனால் தான் மற்றவங்க சொல்கிறத எப்பயுமே நான் போட மாட்டேன் சாமி. நான் போய் லேட்டாக போய் அந்த இடத்துல பார்த்தாலும் கரெக்டான உண்மை செய்தியை மட்டும்தான் நான் கொண்டு போகக்கூடியது என்னுடைய கடமை. இதை தான் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ 2 வருஷமாக தான் நான் யூடியூப்பில் பண்ணுறேன். மற்றபடி நான் பொது சேவையாக நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் மாதம் மாதம் பொது தரிசனத்துக்கு போவேன். அங்கே நிலவரம் என்ன இருக்குது, எங்கே தங்கலாம், எப்படி ஃபஸ்ட் ஃபெசிலிட்டின்றதை நான் கண் கூட பார்ப்பேன். கண் கூட பார்த்துட்டு உங்களுக்கு சொல்வேன். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 6 மணிக்கு அப்புறம் தான் சிவில் தரிசனம் அலோடு, 9:30க்கு அப்புறம் சிவில் தரிசனம் அலோடு இல்லை. குழந்தைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை காவல்துறை அதிகாரிகிட்ட 18 படி ஏறி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. தயவு செஞ்சு 50 வயசுக்கு கீழே உள்ள பெண்கள் வந்து யாரும் பம்பையிலேருந்து மேலே வர வேணாம்னு நான் சொல்லுவேன். அடுத்து உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஹரிவராசனம் போடக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெண்கள் அனுமதிக்க மாட்டாங்க, குழந்தை எதனால் வச்சுருந்தாங்க. சரி, எல்லாம் போயாச்சு. அடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக வரலாம். பம்பையில் பார்க்கிங் உண்டா சாமி? தயவு செஞ்சு இப்போயும் சொல்கிறேன், பம்பா பார்க்கிங்கை மறந்துடுங்க. மேபி உங்களுக்கு லக்குன்னு என்ன சொல்றதுன்னா, கூட்டம் குறைவாக இருந்தால் பார்க்கிங் அலோவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா நிலக்கல்லே போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் எந்த மைண்ட் செட்டோட வரீங்கன்னா, நான் எல்லாருக்கிட்டையும் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், நிலக்கல்ல பார்க் பண்ணிட்டு வர்ற மாதிரி வாங்க. அனுமதி கொடுத்தா இங்கே வந்துங்க. இன்னொரு சட்ட சிக்கல் இருக்குது, உங்களுக்கு பம்பையில் ட்ராப் பண்ணிவிட்டு பார்க்கிங் விட்டுருவாங்க. வண்டி 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் க்யூவில் நின்று அங்கே போய் போட்டுருவாங்க. நீங்கள் வந்த பிறகு கரெக்டாக டிரைவரை நீங்கள் கூப்பிட்டு போகிறதுக்கு இவ்வளோ சாத்தியக்கூறுகள் இருக்குது. உங்களுக்கு டவர் கிடைக்கணும், BSNL மட்டும்தான் அங்கே டவர் கிடைக்கும். சரி, இது ஒரு பிரச்சனை விட்டாச்சு. அடுத்து நீங்கள் விர்ச்சுவல் கியூ புக்கிங் கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணியிருக்கணும். ஆன்லைன் டிக்கெட் போட்டுருங்க. அங்கேயே உங்களுக்கு ஸ்பாட் புக்கிங் வசதி வந்து திருவிதாங்கூர் தேவசம் போர்டில் செஞ்சு தருவாங்க. உங்களுக்கு திருவிதாங்கூர் தேவசம் போர்டு மேலே அன்னதானம் கொடுத்துட்ருப்பாங்க. உங்களுக்கு தங்குறதுக்கு ஆன்லைன் அக்காமடேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஒன் பை டே பை டேயாக. அங்கேயும் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா விரி ஃபெசிலிட்டிஸ் வந்து பம்பாலையும் உங்களுக்கு இருக்குது, சன்னிதானத்தில் இருக்குது. சன்னிதானத்தில் எங்கே இருக்குன்னா மாளிகைப்புறத்துக்கு பின்னாடி சைடு உங்களுக்கு வந்து இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ப்ரைவேட் விரியும், அதாவது நீங்கள் வந்து மாளிகைப்புறத்துலேருந்து மேலே ஏறும்போது ஹரிபவன் போகும்போது ஒரு 2-3 ப்ரைவேட் விரியும் இருக்குது. நீங்கள் அங்கே ப்ரைவேட்டாக உள்ளவங்ககிட்ட நீங்கள் தங்குறதுக்கு எல்லா வசதியும் ஒரு சொற்ப தொகை கேட்பாங்க, எவ்வளோ கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல, அங்கே நீங்கள் தங்கிக்கலாம். இது அதுக்கான சாத்தியக்கூறுகள். சரி, பஸ் ஃபெசிலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் குமுளியிலேருந்து பஸ் ஃபில்லாக ஃபில்லாக உங்களுக்கு எடுத்துகிட்டே இருப்பாங்க. சபரிமலை நட திறந்திருக்க காலத்தில் மட்டும் ஏப்ரல் 1லேருந்து ஏப்ரல் 18 வரைக்கும் செங்கனூர்லேயும் ட்ரெயின் வந்து ஃபில்லாக ஃபில்லாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பத்தனந்தட்டாலேருந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரயிலில் வரணும்னா தெரியும், உங்களுக்கு செங்கனூரில் இறங்கணும். இல்லை இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொட்டாரக்கரா இல்லை புனலூர் வந்து இறங்கி பத்தனந்தட்டா வந்து தாங்க வரணும். உங்களுக்கு தெரியும், திருவனந்தபுரத்துலேருந்து நைட்டு ஸ்பெஷல் பஸ் போடுவாங்க. KSRTC அந்த ஆன்லைன் வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா திருவனந்தபுரத்துலேருந்து போடக்கூடிய ஸ்பெஷல் பஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். டெய்லி 2 பஸ் இருக்குங்க. காலையில் கொல்லத்துலேருந்து சபரிமலைக்கு தினமும் 365 நாளுமே பஸ் இருக்குது. அதே மாதிரி காலையில் திருவனந்தபுரத்துலேருந்து பம்பாவுக்கு வந்து டெய்லி பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. இது KSRTC சைட்டில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான முழுவதுமே வந்துடும். அடுத்து நாளைக்கு சபரிமலை சன்னிதானத்தில் ஏப்ரல் 2ஆம் தேதி நாளைக்கு கொடி ஏற்றுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு யானைக்கு இருமுடி கட்டி கூட்டிகிட்டு வராங்க. போன வருஷம் வந்த யானை பேர் வந்து கொல்லம் மாவட்டம் வெள்ளிநல்லூர்ன்ற கோயிலேருந்து மணிகண்டன் ஒரு யானைக்கு இருமுடி கட்டி கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு யானைக்கு இருமுடி கட்டிகிட்டு இருப்பாங்க, ஒரு ஆண் யானைக்கு. நான் பேசிகிட்டு இருக்க நேரம் இன்றைக்கி யானை வந்து அடைஞ்சிரும். நாளைக்கு அந்த யானையை வச்சு நம்மளை கொடியேற்றிடுவாங்க. அடுத்து அப்படியே கொஞ்ச நாள் போனீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி சரங்குத்தியில் பள்ளி வேட்டை நடக்கும். ஏப்ரல் 11ஆம் தேதி காலையில் ஐயனை வந்து அந்த உற்சவ மூர்த்தியை யானை மூலம் பம்பாவுக்கு எடுத்துகிட்டு வந்து ஆராட்டு நிகழ்ச்சி நடக்கும். அந்த சமயம் பெண்களும் வந்து பம்பையில் காணலாம். நான் என் குடும்பத்தில் ஐயப்பனை பார்க்கணும்னு யாராவது இந்த பெண்களும், அதாவது இந்த 10 வயதுக்கு மேலே 50 வயசுக்குள்ள உள்ள பெண்களும் பார்க்கணுன்னா ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி நீங்கள் என்ன பண்ணலாம்னா பம்பையில் காலையில் கூட்டிகிட்டு வந்து ஐயப்பனுக்கு ஆராட்டு நடக்கிறதை நீங்கள் வந்து காணலாம். அடுத்து எல்லா ஐயப்ப பக்தரையும் அவர் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். ஒரு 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 யானையை கொண்டுட்டு வருவாங்க, ஒரு கஜமுகனை கொண்டுட்டு வருவாங்க. தயவு செஞ்சு நான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன், வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லி ஃப்ளாஷ் போட்டு எடுத்துடாதீங்க. தயவு செஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறதா இருந்தால் ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறதா எடுங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட, நான் ஆண்டை சொல்ல விரும்பலை, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. பம்பை ஆராட்டுக்கு வரும்போது யானை மிரண்டு ஓடிடுச்சு. இந்த மாதிரி சம்பவம் சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. அக்காமடேஷனுக்கு திருவிதாங்கூர் தேவஸ்வம் வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக நீங்கள் போனாலும் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது ப்ரைவேட்டாகவும் விரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அங்கே கவர்மெண்ட் விரியும் வந்து மாளிகைப்புறத்துக்கு பின்னாடி இருக்குது. உங்களுக்கு அன்னதான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. 18 நாள் சன்னிதானம் வந்து ஜெகஜோதியாக இருக்கும். உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ் போட்டுருவாங்க, எல்லாமே இருக்கும். பம்பா பார்க்கிங்க நம்பாதீங்கன்னு நான் சொல்லிட்டேன். இது போக நான் சிறந்தாழ்ந்து கேட்டுக்கிறேன். நிறையா சாமிமார்களை நான் பார்க்கேன், யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம் சரி. போன மாதம் இருமுடி கட்டி வந்திருப்பாங்க, இந்த மாதம் இருமுடி கட்டி வந்திருப்பாங்க. எனக்கு ஒன்றுமே கணக்கு புரியலை. போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கு இடைப்பட்ட நாளே 30 தான். அது எப்படி ஒரு மண்டலம் விரதம் பூர்த்தியாகாமல் இருமுடியோட 18 படி ஏறுறீங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு ஐயன் மேலே பைத்தியமாக இருக்கா சிவில் தரிசனம் வந்துருங்க, சரிங்களா? நீங்கள் ஐயனை பார்க்கணும், ஐயன் மேலே வந்து உங்களுக்கு தீரா வெறி இருந்ததுன்னா நீங்கள் சிவில் தரிசனம் வாங்க. தயவு செஞ்சு குறைவான விரதம் இருந்து ஒரு மண்டலம் 42 நாட்களோ இல்லை 41 நாட்களோ 48 நாளோ 54 நாட்களோ குறைவாக நீங்கள் விரதம் இருந்து சபரிமலை புண்ணியத்தை கெடுக்காதீங்க. நான் ஐயப்பனோட பிராண்ட் அம்பாசிடர் கிடையாது. ஆனால் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நான் பார்க்குறேன், இணையத்தில் பார்க்குறேன், யூடியூப்பில் பார்க்குறேன். போன மாதம் வந்து அப்டேட் பண்ணுறாங்க இருமுடியோட 18 படியில், இந்த மாதமும் வராங்க. அது என்ன கணக்குன்னு தெரியல. நான் வந்து ஐயப்பனை நான் மனசு வலிச்சு போய் இந்த பதிவு கொடுக்குறேன். நான் வந்து எந்த ஒரு பிஸ்னஸ் நோக்கத்துக்கும் எனக்கு எதுவுமே எனக்கு கிடையாது. நான் முழுக்க முழுக்க சேவை தான் பண்ணுறேன்.
இதை தாண்டி அதாவது 10ஆம் தேதி ஆராட்டு, 10ஆம் தேதி பள்ளி வெட்டை சரங்கோத்தியில் நடக்கும். 14ஆம் தேதி வந்து நம்ம விசு கனி காணுதல் நடக்கும். 11ஆம் தேதி வந்து கீழே சபரிமலை சன்னிதானத்தோடு ஐயப்பன் வருவார். மூணே மூணு நாள் நீங்கள் வந்து குறிச்சிக்கோங்க. ஏப்ரல் 10ஆம் தேதி நைட்டு வந்து சரங்கொத்தியில் வந்து பள்ளி வேட்டை நடக்கும். ஏப்ரல் 11ஆம் தேதி உத்தரத்தன்னைக்கு கீழே அந்த உற்சவ மூர்த்தியை வந்து உங்களுக்கு கீழே எடுத்துட்டு வந்து பம்பாராட்டு நடக்கும். சன்னிதானத்தில் பார்க்கலாம். அடுத்து அந்த மலையாள வருடப்பிறவு விசு கனி காணுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கக்கிழமை காலையில் நடக்குங்க. நீங்கள் வந்து ஐயப்பன் முன்னாடி எல்லா பழங்கள்லாம் எடுத்து வச்சுருவாங்க. நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா 5 மணிக்கு உங்களுக்கு காசு, அதாவது கை நீட்டாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மலையாளத்தில் ஒரு உண்டு. ஒரு அவங்க வந்து உங்களுக்கு வந்து மேல் சாந்தியோ இல்லை தந்திரியோ 1 ரூபாயோ 2 ரூபாயோ ஐயப்பன்ட்ட படைச்சி அந்த வரக்கூடிய காணிக்கை அந்த காசை உங்ககிட்ட தருவாங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு மண்டலம் மற்றும் மகர விளக்கு நாட்கள் நடக்கக்கூடிய செய்திகள் தெரியும். இதையும் தெரிஞ்சுக்கோங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் போடுங்க, அதை நான் கண்டிப்பாக பூர்த்தி செய்யக்கூடியது என்னுடைய கடமை. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுங்க. நான் ஒருத்தன் தான் இருக்கேன், நான் ஒரு வேலை பார்த்துட்ருக்கேன். இந்த பொருளாதாரத்தில் நான் இருக்கும்போது என்னால் இதுக்கு வந்து என்னுடைய ஓய்வு நேரங்களில் தான் இதுக்கான வேலைகளை நான் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் சன்னிதானம் திறக்கிறாங்க, 5 மணிக்கு திறக்கிறாங்க. நான் இன்றைக்கி தான் கொடுக்குறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில தான் எனக்கு சரி ஐயனுக்கு ஒரு உதவி பண்ணணுமே பக்தர்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஐயப்ப பக்தர்கள்லாம் இதை கொண்டு போய் சேருங்க. சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.